வணக்கம், வினோ மீடியா உங்கள் ஊடகம். எப்படி இருக்கிறது பீகார் மாநிலத்தின் தேர்தல் களம்? கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காம் நகரின் பைசரன் பள்ளத்தாக்கில் திடீரென்று அந்த சம்பவம் நிகழ்ந்தது. எதிர்பாராத தருணத்தில் அங்கே வந்த துப்பாக்கி ஏந்திய பயங்கரவாதிகள் பள்ளத்தாக்கில் இருந்த சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்றார்கள். பெண்களை தவிர்த்துவிட்டு ஆண்களை மட்டுமே குறிவைத்து கொலை செய்தார்கள் பயங்கரவாதிகள். இரக்கமில்லாத இந்த கொடும் செயல் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் சவுதி அரேபியாவில் பயணம் மேற்கொண்டிருந்தார் பிரதமர் மோடி. பகல்காம் தாக்குதல் சம்பவம் பற்றி தெரிந்ததும் இந்தியாவுக்கு விரைந்து வந்தார் பிரதமர். வந்தவர் நேராக சென்ற இடம் பீகார் மாநிலம். பீகார் மண்ணில் நின்று கொண்டு பகல்காம் தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடி கொடுப்போம் என்று சூளுரைத்தார் பிரதமர். அந்த நேரத்திலேயே தெரிந்துவிட்டது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு பகல்காம் தாக்குதலை பாஜக பயன்படுத்த முடிவு செய்துவிட்டது என்று. இதே ஜம்மு காஷ்மீர் மாநிலம் pulwama மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினான்காம் தேதியிலும் பயங்கரவாத தாக்குதல் ஒன்று நடந்தது. அந்த சம்பவம் இராணுவத்தினரை குறிவைத்து நடத்தப்பட்டது. நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த இராணுவத்தினர் மீது தற்கொலை படை தீவிரவாதி தாக்குதல் நடத்தினான். பயங்கரமான அந்த தாக்குதலில் இராணுவத்தினர் பலர் உயிர் இழந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த இராணுவத்தினர் மீதான pulwama தாக்குதலுக்கும் இந்த வருடம் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த பகல்காம் தாக்குதலுக்கும் இடையில் ஒரு ஒற்றுமை உண்டு. இரண்டுமே தேர்தல் நெருக்கத்தில் நடந்தவை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு pulwama தாக்குதல் நடந்தது என்றால், பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்கும் நிலையில் நடந்திருக்கிறது பகல்காம் தாக்குதல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த pulwama தாக்குதல் சம்பவத்தில் மத்திய அரசு மீது பல விமர்சனங்களை வைத்தனர் எதிர்க்கட்சியினர். பாகிஸ்தான் எல்லையை தாண்டி இந்தியாவிற்குள் வெடி மருந்துகள் பயணித்தது எப்படி? இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடக்கும் வரை உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்ற கேள்விகளை கேட்டார்கள். விமர்சனங்களை சமாளித்தபடி இருந்த மத்திய அரசு ஒரு நாள் பாகிஸ்தான் மீது துல்லிய தாக்குதல் நடத்தியதாக அறிவித்தது. மத்திய அரசின் இந்த செயல் பாஜக மீதான செல்வாக்கை மிக உயரத்துக்கு கொண்டு போக மக்களிடம் நாட்டுப்பற்று உணர்வு நெருப்பு போல எரிந்தது. கதாநாயக அந்தஸ்தை பாஜக அரசுக்கு தந்தார்கள் மக்கள். விளைவாக நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை அறுவடை செய்தது பாஜக. இப்போது பீகார் மாநிலத்திற்கு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் மீது நிகழ்த்தப்பட்ட பகல்காம் தாக்குதலுக்கு பழி வாங்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிட்டு ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது மத்திய அரசு. பாகிஸ்தான் எல்லைக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியது இந்திய இராணுவம். இந்திய பெண்களின் குங்குமத்தை அழித்தவர்களை பழி வாங்குகிறோம் என்ற அர்த்தத்தை சொல்கிறது ஆபரேஷன் சிந்தூர்.
சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய இராணுவத்தின் அர்ப்பணிப்பு, பாகிஸ்தானை இந்திய இராணுவம் சேதப்படுத்திய நிகழ்வுகள் அனைத்தையும் புகழ்ந்து பேச தவறவில்லை பிரதமர் உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள். பாகிஸ்தானை பந்தாடி பழி தீர்த்தது இந்தியா என்ற செய்தியை மக்கள் மனதில் பதிய வைக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தது பாஜக. பிரதமர், உள்துறை அமைச்சர், குடியரசுத் தலைவர் என்று முக்கிய பிரமுகர்களால் அடிக்கடி உச்சரிக்கப்படும் வார்த்தைகள் ஆபரேஷன் சிந்தூர் என்றாகி போனது. உணர்வு பூர்வமான சிந்தூர் இராணுவ நடவடிக்கை பீகார் மாநில மக்களின் மனதில் தாக்கத்தை உண்டாக்கும் என்று நம்பியது பாஜக. பாஜகவின் மீதான நம்பிக்கை, மரியாதை, செல்வாக்கு எல்லாம் உயரத்துக்கு செல்லும் என்பது எதிர்பார்ப்பு. பாஜகவை பொறுத்தளவில் நாடாளுமன்ற தேர்தலைப் போலவே வர இருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தலும் முக்கியம். பீகார் முதல்வர் நிதீஷ் குமார் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மை கிடைக்காமல் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் போன்றவற்றின் ஆதரவுடன் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. இந்த நிலையில் பீகாரில் பாஜக கூட்டணியின் வெற்றி அவசியம் என்றாகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஐக்கிய ஜனதா தள கூட்டணி தோல்வியை தழுவினால் அதன் தாக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எதிரொலிக்கும் என்பதாக கருத்து பரிமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் பாஜக அது பற்றி யோசிக்காமல் இருக்காது. அணி மாறுவதை பற்றி கவலைப்படாத மனிதர் என்று பெயர் பெற்ற நிதீஷ் குமார் மாநிலத்தில் ஆட்சியை இழக்கும் பட்சத்தில் எப்படிப்பட்ட மனநிலைக்கு மாறுவார் என்பதை சொல்ல முடியாது. ஆகையால் பீகார் மாநில வெற்றி பாஜகவுக்கு மிகவும் தேவையான ஒன்று. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் மீதான சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய இராணுவத்தின் செயல்பாடுகள், இந்திய இராணுவத்தின் வீரம், இந்திய இராணுவத்தின் வெற்றி போன்றவைகள் சிலாகித்து பேசப்பட்டன. இந்திய இராணுவத்தின் செயல்கள் அனைத்திற்கும் மூல காரணம் மோடி தலைமையிலான பாஜக அரசுதான் என்பதை மக்கள் மனதில் பதிய செய்துவிட தொடர் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. சிந்தூர் வெற்றி என்பது பீகார் மாநில மக்களின் மனதில் தாக்கத்தை உண்டாக்கிவிட்டால் போதும், அது தங்கள் வெற்றிக்கு உதவியாக இருக்கும் என்று பாஜக நினைத்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில்தான் அதிரடியாக உள்ளே நுழைந்து விட்டார் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி. பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கின்றன என்று ஆதாரங்களுடன் வந்து பெரிய குண்டை வீசினார் ராகுல் காந்தி. இப்படியொரு திடீர் குற்றச்சாட்டோடு ராகுல் காந்தி தீவிரமாக களமாடுவார் என்பதை பாஜக எதிர்பார்த்திருக்காது. தேர்தலில் முறைகேடு, வாக்கு திருட்டு போன்றவைகள் தலைப்பு செய்திகளாகி போயின. அதோடு பீகார் மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட தீவிர வாக்காளர் திருத்த செயலாக்கம் பற்றிய விமர்சனங்களும் பெரிய விவாதமாகி போனது. தீவிர வாக்காளர் திருத்த செயலாக்கத்தை எதிர்த்து நீதிமன்றத்தில் முறையீடு, தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவுகள் எல்லாம் சேர்ந்து தலைப்பு செய்திகளாகி போய்விட சிந்தூர் இராணுவ நடவடிக்கை பற்றிய செய்தி முக்கியத்துவத்தை இழந்தது.
இவைகளோடு மட்டும் முடிந்து போய்விடவில்லை. வாக்காளர் அதிகார யாத்திரை என்ற பெயரில் பீகார் மாநிலத்தில் பயணம் மேற்கொண்டார் ராகுல் காந்தி. விளைவாக பீகார் மக்களின் கவனம் ராகுல் காந்தியின் பக்கம் திரும்பிவிட்டது. வாக்காளர் அதிகார யாத்திரை பீகாரில் மட்டுமில்லாமல் அகில இந்திய அளவிலும் பேசப்பட வேண்டும் என்று நினைத்த காங்கிரஸ் கட்சி இந்திய கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சியின் தலைவர்களையும் பேரணியில் இணைத்து கொண்டது. தமிழ்நாட்டிலிருந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் பீகார் சென்று உரையாற்றி திரும்பினார். அதே நேரம் ராகுல் காந்தியின் வாக்காளர் அதிகார யாத்திரைக்கு மக்கள் கூட்டம் பெருமளவு கூடவும் பீகார் மக்களின் கவனத்தை திசை திருப்ப வழியேதும் கிடைக்காமல் விழித்து கொண்டிருந்த பாஜகவுக்கு வாய்ப்பொன்று கிடைத்தது. வாக்காளர் அதிகார யாத்திரையின் இடையில் ஓரிடத்தில் உள்ளூர் அரசியல் கட்சி தொண்டர் ஒருவர் மேடையேறி பிரதமர் மோடியையும் அவரது தாயாரையும் இழிவாக பேசியதாக தகவல் பரவியது. மோடியும் அவரது தாயாரும் மோசமாக விமர்சிக்கப்பட்டார்கள் என்பதை கண்டித்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அமித்ஷா கண்டித்தார் என்கிற விஷயம் மட்டுமே போதுமானதாக இருந்தது பீகார் மாநில பாஜக தொண்டர்களுக்கு. பாட்னாவில் இருக்கும் காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட்டார்கள் அவர்கள். கல்வீச்சு மற்றும் காங்கிரஸ் தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் ஆவேசத்துடன் மோதிக்கொண்ட சம்பவங்கள் நடந்தேறின. அவைகளை செய்தி ஊடகங்களும் காட்சிப்படுத்தின. பிரதமரையும் அவரது தாயாரையும் ஒருவர் இழிவாக பேசிவிட்டார் என்பதற்காக ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றது பாஜக. ஆனால் பிரதமரும் அவரது தாயாரும் இழிவுபடுத்தப்பட்டதற்கு காங்கிரஸ் கட்சியோ ராகுல் காந்தியோ பொறுப்பேற்கவில்லை. தனது யாத்திரையிலிருந்து கவனம் திரும்பாமல் பார்த்து கொண்டார் ராகுல் காந்தி. இதற்கிடையில் மாநில தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார் பீகார் முதல்வர் நிதீஷ் குமார். பீகாரில் இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை. அதற்குள் பீகார் மாநிலம் பரபரப்பாக இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த மாநிலத்தில் மேற்கொண்டும் பரபரப்பை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.